ஆன்மீக அன்புகளுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் தட்சணாயனம் ஆவணி மாதம் இருபதாம் தேதி ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் வியாழக்கிழமை. இன்று சுப முகூர்த்தம், சமநோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பதிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு பாஞ்சிலிருந்து ஒன்று பாஞ்சு வரை. மாலை ஆறு முப்பது ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்றரை மணிலிருந்து மூன்று மணி வரை. குறுகை காலை ஒன்பது மணிலிருந்து பத்து முப்பது வரை. யமகண்டம் காலை ஆறு மணிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய சூலம் தெற்கு திசை, பரிகாரம் தைலம். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடங்கள். இன்றைய தேதி இன்று காலை பதினொன்று நாற்பத்தெட்டு வரை துவிதியை, பின்பு திருதியை. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை ஆறு நாற்பத்தெண்டு வரை உத்திரம், பின்பு அஸ்தம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு மூணு வரை அமிர்த யோகம், பின்பு காலை ஆறு நாற்பத்தெண்டு வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை பதினொன்று நாற்பத்தெட்டு வரை கௌளவம், பின்பு தைத்துளம். இன்றைய சந்திராசிரமம் இன்று காலை ஆறு நாற்பத்தி வரை அவிட்டம், பின்பு சதயம். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு. இன்றைய ஜீவன் இன்று காலை ஆறு நாற்பத்தி ரெண்டு வரை உயிரற்றவை, பின்பு அரை வாழ்க்கை. இந்த சந்திராசம் பார்த்தீங்கன்னா அவிட்டம் சதயத்துக்கு சந்திராசமாக கொஞ்சம் பேச்சுக்களையும் செயலையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது உங்களுக்கு சிறப்பு. இன்றைய ராசி பலன் வந்து முதல் ராசியாக பார்த்தீங்கன்னா மேஷ ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு உடல்நிலையில் இருந்த கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடு பிரச்சனைலாம் சரியாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. மருத்துவ சிகிச்சை, அந்த மருத்துவ சிகிச்சைலாம் முடிந்து உடல்நிலை சீராகக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. உங்களுடைய கடன் சார்ந்த தொல்லைகள் கஷ்டங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகக்கூடிய, அது சரி செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய தாய் மாமன் வழியில் கொஞ்சம் அனுகூலம் ஏற்பட போகுது. மனநிலையில் எல்லாம் ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய நாளாக இருக்க போகுது உங்களுக்கு. ஒரு புதிய தெளிவோடு இன்றைக்கி நீங்கள் செயல்பட போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய உத்தியோக பணியில் அதில் ஒரு மாற்றம் சூழ்நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்களை விலகி இருந்த நண்பர்களுடனெல்லாம் மீண்டும் உங்களுக்கு கூட சேரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையுது உங்களுக்கு. உங்களுடைய சொத்து சம்பந்த விஷயங்கள் நல்லா லாபம் அதிகரிக்கிற நாளாக இருக்க போகுது உங்களுக்கு. மற்றபடி ஒரு கவலைகள்லாம் மறந்து ஒரு ஃப்ரீயான நாளாக இன்று உங்களுக்கு இருக்க போகிறது.
ரிஷபராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய நண்பர்கள் வழியில் வந்து நல்ல ஒரு சுப செய்திகள் கிடைக்க போகுது உங்களுக்கு. அந்த நண்பர்களுடைய ஆதரவால் நிறைய விஷயம் நீங்கள் சாதிக்க போகிறீங்க. நீங்கள் சில நுணுக்கமான விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் தெரிந்து கொண்டு அதன் மூலம் உங்களுடைய தொழில் முன்னேற்றத்தை உங்கள் பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதை பற்றி முயற்சியெல்லாம் பண்ண போகிறீங்க. அதெல்லாம் ஒரு சக்ஸஸ் ஆக போகுது. இந்த கற்பனை சார்ந்த விஷயங்களே நல்லா கொஞ்சம் முன்னேற்றம் கிடைக்க போகுது உங்களுக்கு. கூட்டு வியாபாரத்தை கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் நிறைய விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக சாதிக்கலாம். உங்களுடைய பிள்ளை வழியில நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுக்கு. இந்த எதிர்காலம் சார்ந்த சில விஷயங்கள் முடியலன்னு எடுக்க போகிறீங்க. நீங்கள் உத்தியோக பணியில் என்ன தெரியுமோ அந்த திறமை கேட்ட ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. நல்ல ஒரு புரிதல் நிறைந்த ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. மிதுனராசி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு உங்களுடைய உறவினர் வரியால் கொஞ்சம் மகிழ்ச்சியெலாம் ஏற்படுவது. குடும்பத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கிறதால நீங்கள் எந்த விஷயத்தையும் நல்லா சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுடைய திறமையை காண்பதற்கான ஒரு வாய்ப்பும் கிடைக்கும் போது உங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பாராத சில உதவிகளும் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. நெருக்கமான வழியில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி கிடைக்கும் போது உங்களுக்கு இந்த தாய்மகன் வழியிலிருந்து வந்த சில கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி மீண்டும் ஒரு சுமூக சூழ்நிலை ஏற்படக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு. வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிய போது உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் சில விஷயங்களை கொஞ்சம் கவனத்தோடும் பொறுமையாக இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. கடகராசி அப்படி பார்த்தா உங்களுக்கு எந்த விஷயத்துலையும் உங்கள் மனசில் கொஞ்சம் ஈடுபடக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போது ஒரு சந்தோஷமாக ஒரு ஆர்வத்தோடு எந்த விஷயம் ஏற்பட பண்ணீங்க. புதிய தொழில் சார்ந்த விஷயமாக சில முயற்சி எடுக்க போகிறீங்க. அந்த முயற்சி உங்களுக்கு கண்டிப்பாக ஆதரவு கிடைக்கிறது. உங்களுடைய குடும்பத்தினர்லாம் அந்த முயற்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ண போகிறாங்க உங்களுக்கு. உங்களுடைய விளையாட்டுக்கள்லாம் கொஞ்சம் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. புதிய தொழில் சம்பந்தமான கருவிகள் வாங்குவதற்கான ஒரு எண்ணம் இருந்தால் அந்த எண்ணங்கள்லாம் இன்றைக்கி ஈடேற போகுது உங்களுக்கு. உடல் ஆரோக்கியத்துக்கு இருந்து வந்த சிறு சிறு குறைகள்லாம் சரியாகி ஒரு நல்ல ந நிலைமையில் நல்லமையே நடக்கக்கூடிய ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. சிம்மராசி பார்த்தா உங்களுக்கு உங்கள் குடும்பத்தினுடைய அடிப்படை வசதிகள்லாம் கொஞ்சம் மேம்படுத்தி கொள்ள போகிறீங்க. குடும்பத் தேவையான சில வசதிகளை செய்து கொள்ள நாள் அமையுது உங்களுக்கு. வியாபாரத்தில் புதிய நம்மளுடைய அறிமுகம் கிடைக்க போகிறது உங்களுக்கு. உங்களுடைய உறவினர்கள் மூலம் சில ஆதாயத்தை நீங்கள் பெற போகிறீங்க. நீங்கள் இதுவரை இருந்து வந்து சிறு சிறு மறதி சம்பந்தமான பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு. கணிதம் தொடர்பான துறையில் உள்ள அன்பர்கள் நல்ல ஒரு ஆதரவும் ஒரு புதிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கிறதுக்கான ஒரு பிரகாசமான நாள் என்று உங்களுக்கு. உங்களுடைய கடன் பிரச்சனை உங்களை கட்டுக்குள் வரப்போது உங்களுக்கு. பெரும்பாலான விஷயங்களில் நீங்கள் பலருடைய நம்பிக்கை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நபராக இருக்க போகிறீங்க. நீங்கள் இந்த நாள் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசி பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய ஆரோக்கியம் குறித்த சிந்தனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க போகுது. உங்களுக்கு சமூக சமூக நிகழ்வால் நல்ல மனசுக்கு சில மாற்றங்களை நீங்கள் ஏற்பட போகுது. உங்களுக்கு விவசாய பணியில் இருக்கக்கூடிய அன்பர்கள்லாம் மேன்மை உண்டாக போகுது. இந்த செய் தொழில் குறித்த சில ஆலோசனைகளை நீங்கள் பெற போகிறீங்க. அந்த ஆலோசனை மூலம் தொழில் நீங்கள் விரிவுபடுத்த போகிறீங்க. நீங்கள் சில கருத்துக்கள்லாம் கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. உங்களுக்கு இணைய வழி சார்ந்த துறைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்க போகுது. அது ஆன்லைன் ட்ரேடிங்காக இருந்தாலும் சரி, அது ஐடி செக்டராக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது உங்களுக்கு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்க போகுது உங்களுக்கு. மற்றபடி இது உங்களுக்கு நல்லா ஒரு தெளிவை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் உங்களுக்கு. துலாம் ராசின்னு பார்த்தா உங்களுக்கு அரசு சார்ந்த உதவிகள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக உங்களுக்கு. உங்களுடைய உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் வியாபார ரீதியான புதிய நம்மளுடைய அறிமுகம் கிடைக்கிறதுல உங்கள் வியாபாரத்தை நீங்கள் பெருக்கிக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. மனதுக்கு பிடித்த சில விஷயங்களை நீங்கள் சுதந்திரமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுக்கு. உடன் பிறந்த வகையில் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது உங்களுக்கு. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி சந்தோஷப்பட போகிறீங்க. தவறிப்போன சில வாய்ப்புகள்லாம் மீண்டும் கிடைக்கிறதா அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது சிறப்பு உங்களுக்கு. மற்றபடி இந்த நாள் உங்களுக்கு நல்லா கொஞ்சம் போட்டிகள் நிறைந்த ஒரு நாளாக உங்களுக்கு இன்று அமைகிறது. விருச்சிக ராசி பார்த்தா உங்களுக்கு என்ன முயற்சி அந்த முயற்சிக்கேற்ற பலன் கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. கூட இருப்பவங்களுடைய குணங்களை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய நாளாக இருக்க போகுது உங்களுக்கு. உடைய உறவின் அழிவில் நல்ல ஒரு ஒத்துழைப்பு ஏற்பட போகுது உங்களுக்கு. புதிய நம்பிக்கை தரக்கூடிய சில செயல்களை நீங்கள் ஈடுபட போகிற நீங்கள் எந்த செயலாக இருந்தாலும் அதை கொஞ்சம் துரிதமாக வேகமாக செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு வரப்போகுது உங்களுக்கு. வரவுகள் அதிகரிக்கிறதா உங்களுடைய வரவுகள் மூலம் உங்கள் சேமிப்பை நீங்கள் கொஞ்சம் அதிகரித்து பழகுனீங்க. எதுக்காக தேவைப்படும் உங்களுக்கு. எதிர்பாராத சில உதவிகளாக உங்களுக்கு சாதகமாக அமைப்பது உங்களுக்கு. எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் நல்ல ஒரு அனுகூலம் நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு செய்கின்ற ஒரு ஒரு முயற்சியும் கொஞ்சம் வித்தியாசமாக நீங்கள் முயற்சி பண்ணதாக கொஞ்சம் புது புது அனுபவம் நீங்கள் என்று கண்டுகொள்ள போகிறீங்க. நீங்கள் சொந்த ஊர் தொடர்பான சில பயணங்கள்லாம் உங்களுக்கு ஏற்பட போகுது. சொந்த ஊருக்கு போயிட்டக்கூடிய ஒரு எண்ணம்லாம் ஏற்பட போகுது உங்களுக்கு. வெளி வட்டாரத்தை கொஞ்சம் மதிப்பும் மரியாதை அதிகக்கூடிய நாளாக இருக்க போகுது உங்களுக்கு. விவசாய பணியில் நல்ல ஒரு மேன்மை ஏற்பட போகுது விவசாய அன்பர்களுக்கு. உங்களுக்கு எதிர்காலம் குறித்த சில புது புது எண்ணங்கள்லாம் தோன்றக்கூடிய நாளாக இருக்க போகுது உங்களுக்கு. இதுலேயும் கொஞ்சம் கட்டுப்பாடாக செயல்படுவது நல்லது உங்களுக்கு. உங்களுடைய அதிகாரி நல்லா ஒத்துழைப்பு கொடுக்கிறது உங்களுக்கு பணி செய்ய நல்ல ஒரு சூழ்நிலை அமைப்பது உங்களுக்கு ஒரு பக்தி நிறைந்த ஒரு நாளாகவே இன்று உங்களுக்கு அமைகிறது. மகர ராசின்னு பார்த்தா மகரத்துக்கு இன்று உங்களுக்கு உடைய வாழ்க்கை துணையுடைய விருப்பங்களை ஆசைகள்லாம் கொஞ்சம் நிறைவேற்றி வைக்க போகிறீங்க. நீங்கள் குடும்பத்தை ஒரு கலகலப்பான ஒரு மகிழ்ச்சியான சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. வாழ்க்கை துணை சிறு தூர பயணங்கள்லாம் சென்று வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு சில உதவிகள்லாம் சிலருக்கு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது. நுணுக்கமான சில விஷயங்களை கூட ஈஸியாக புரிந்து கொண்டு ரொம்ப சுலபமாக செஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு திறமை இருக்குது. உங்களுக்கு ஒரு அலுவலகம் சம்மந்தமான விஷயங்களில் நல்ல ஒரு மறுப்பு மதிப்பு முறை கிடைக்க போகுது உங்களுக்கு. உடன் பிறந்தாலாம் கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணதால் எந்த விஷயத்தையும் நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் ஒரு வாய்ப்பும் கிடைக்க போகுது உங்களுக்கு. கொஞ்சம் குழப்பம் நிறைந்த நாளாக நிறைய நீங்கள் வெற்றியை சந்திக்கக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. கும்பராசின்னு பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் தொழில் நிமித்தமான பயணங்கள்லாம் போய்ட்டு போகிறீங்க. அரசு சார்ந்த பணிகளை கொஞ்சம் பொறுமையாக செயல்படுவது நல்லது உங்களுக்கு. கொஞ்சம் விவேகமான செயல்பாடுகள் மூலம் கொஞ்சம் மற்றவங்களுக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய வழியில் சில விஷயங்கள் செய்யப்படுறீங்க. உலகில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள் மூலம் மனதில் சில மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய பணி சம்பந்தமான இடமாற்றம் சொந்தமான எண்ணங்கள் ஏற்பட போகுது உங்களுக்கு. எதிர்பாராத உதவி உதவிகள்லாம் கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு தாமதங்கள் ஏற்படக்கூடிய நாள் உங்களுக்கு. மற்றபடி செலவுகள் அதிகரிக்க ஒரு நாளாக அமைகிறது. கும்பத்துக்கு உண்டி சனி பகவான் ஜென்ம ஒரு ஒரு விஷயம் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. மீனராசின்னு பார்த்தா மீனத்துக்கு கொஞ்சம் இரண்டு சனி பகவான் ஏழு சனி ஆரம்ப நிலையில் இருக்கீங்க. குடும்ப உறுப்பினர் வழியில் கொஞ்சம் சுபகாரியங்கள் ஏற்பட போகுது உங்களுக்கு. மனதுக்கு நிறைத்த காரியங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது உங்களுக்கு. அதே சமயம் தான் இணைய வழி தொடர்பில் அன்புக்கு நல்லா ஒரு புது புது வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான ஒரு நாள் உங்களுக்கு. அதை வச்சு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடையலாம். நீங்கள் வரவுகளில் இருந்த சில தாமதங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைப்போது உங்களுக்கு. பொன் பொருள் மீதான ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. வியாபார பணிகள்லாம் கொஞ்சம் லாபம் அதிகரிக்கும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி எல்லா விஷயத்திலும் நீங்கள் பாராட்டை பெறக்கூடிய நாளாக அமைகிறது. அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாள் ஒரு வெற்றி நாளாகும், ஒரு இனிய நாளாக அமைய ஆண்டு வேண்டுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.